வணக்கம் நண்பர்களே. நம்ம வந்து பார்த்திங்கன்னா லோயர் கேம்புக்கும் குமுளிக்கு இடையில travel பண்ணும்போது பார்த்திங்கன்னா ராட்சத பெரிய இரும்பு குழாய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 குழாய் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். அந்த குழாய்களோட டெக்னிக்கல் நேம் என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா penstock pipe. ஏன் இதுக்கு பேர் penstock pipe அப்படின்னா, இந்த பைப்பை கண்டுபிடிச்ச ஒரு பேர் வந்து பார்த்திங்கன்னா பென்ஸ்டோக்கு. அதனால வந்து அந்த பேரவே வந்து இந்த பைப்புக்கு வச்சிட்டாங்க. இந்த 4 penstock பைப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றில் பெட்ரோலு, இன்னொன்றில் டீசலு, ஒன்றில் மண்ணெண்ணெய், இன்னொன்றில் வந்து கேஸ் வருது அப்படின்னு நான் பொய் சொல்ல விரும்பலை. உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த penstock பைப்பில் வந்து பார்த்திங்கன்னா முல்லைப்பெரியாறு அணையிலேருந்து தண்ணியை வந்து இந்த penstock pipe மூலமாக கீழே லோவர் கேம்புக்கு கொண்டு வர்றாங்க. இந்த penstock pipe மூலமாக கொண்டு வரக்கூடிய தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா லோயர் கேம்பில் இருக்கக்கூடிய ஒரு மின் நிலையத்தில் வந்து இந்த தண்ணியை கொண்டு போய் இதன் மூலமாக வந்து மின்சாரம் தயாரிக்கிறாங்க. பாருங்களேன், எவ்வளோ அழகாக வந்து கட்டி ஜம்முன்னு பாலம், பாலத்துக்கு கீழே அந்த penstock பைப்புகள். இந்த காலத்திலலாம் இந்த மாதிரிலாம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடியுமா அப்படின்றது தெரில. ஆனால் உண்மையிலே அந்த காலத்தில் பண்ணவங்க வந்து வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. முல்லைப்பெரியாறு அணையிலிருந்து penstock pipe வழியாக தண்ணீர் கொண்டு வரப்பட்டு மின்சாரம் தயாரிக்கப்படுது. அந்த மின்சாரம் தயாரிக்கப்படுற அந்த பவர் ஸ்டேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது அந்த மின் நிலையத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பாதையில் தான் போகணும். ஆனால் இந்த பாதையில் நம்ம போகக்கூடாது. காரணம் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா பப்ளிக் வந்து அலௌடு கிடையாது. ஏன்னா எந்த பாதையில் போகணுமோ அந்த பாதையில் மட்டும்தான் நம்ம போக முடியும். நம்மளுக்கு அலௌடு இல்லைன்னா அவனுக்குள்ளே போகக்கூடாது. அப்படியே இங்கனக்குள்ளே நின்று வேடிக்கை பார்த்துட்டு திரும்பி நம்ம வீட்டுக்கு போயிடணும்.